ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குரு வாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalathin நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கடக லக்னத்திற்கு பத்து நாட்களுக்கான தினப்பலனை ஆகஸ்ட் இருபத்தி ஒம்பது முதல் செப்டம்பர் ஏழு வரை பார்க்க இருக்கிறோம். ஆகஸ்ட் இருபத்தொம்போது வெள்ளிக்கிழமை சுவாதி நட்சத்திரம் நண்பகல் பதினொன்று முப்பத்தி ஏழு வரை. நாலாம் இடத்துல சந்திரன் துளாராசியில் ராகுவை போல செயல்படுகிறார். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், எட்டில் ராகு இருக்கார், பன்னெண்டில் குரு இருக்காங்க. அப்போ ராகு வேறு குரு நட்சத்திரத்தில் இருக்கார், புதனுடைய உபநட்சத்திரத்தில் இருக்கார். இன்றைக்கி கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். கடின உழைப்பு, அலைச்சல், விரயங்கள், அதை சுப விரயமாக பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஆசுவாசப்படுத்திக்கலாம். ஏன்னா தொடர்ந்து குருனுடைய நட்சத்திரம் விசாகம் நண்பகல் பதினொன்று முப்பத்தேழுக்கு தொடங்குது. விரய குருவாக இருக்கார் இல்லையா, அதனால் அவரும் சுப விரயங்களை தான் ஊக்குவிப்பார். சில பேருக்கு வெளிநாட்டு வேலை சார்ந்த நன்மைகள் கிடைக்கும். சிகிச்சைகள் அல்லது வழக்குகள் இது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகளும் சில பேருக்கு நடக்கும். ஆகஸ்ட் முப்பதாம் தேதி சனிக்கிழமை அனுஷ நட்சத்திரம் மதியம் ரெண்டு முப்பத்தாறுக்கு தொடங்குது. ஐந்தாம் வீட்டில் சந்திரன் விருச்சிக ராசியில் சனியினுடைய நட்சத்திரத்தில், ஒன்பதாம் வீட்டில் சனி சனியினுடைய நட்சத்திரத்தில். பாசம், நேசம், அன்பு பரிமாற்றம், கலைகள், மூளை உழைப்பு சார்ந்த அனைத்து பணிகளும், சுப நிகழ்ச்சிகளுக்கு நன்மை, குழந்தைகள் பற்றிய நிகழ்வு, திருமணம் பற்றிய நிகழ்வு, என்ஜாய்மெண்ட், ரிலாக்ஸேஷன் மற்றும் நம்முடைய ஐக்யூ வேல்யூ, நம்மளுடைய இன்டெலிஜென்சி, நம்மளுடைய விவேகத்தை உபயோகப்படுத்துறது. வழிபாடுகளுக்கு சிறப்பான நாள். தியானம், ஜபம், இஷ்ட தெய்வம் அருள் கிடைக்கக்கூடிய நாள். ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று ஞாயிற்றுக்கிழமை மாலை ஐந்து இருபத்தி ஆறு வரை இந்த அனுஷ நட்சத்திரம். அதற்கப்புறம் கேட்டை நட்சத்திரம், புதனுடைய நட்சத்திரம். இதுவுமே அஞ்சல சந்திரன் அப்படிங்கும்போது புதனை போல் செயல்படுதுங்கும்போது புதன் நமக்கு ரெண்டாம் இடத்துல கேதுனுடைய நட்சத்திரத்திலையும் சுக்கிரனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கும் அகம் சார்ந்த நன்மைகளும் நடைபெறும். சில பேருக்கு பேச்சினால் ஒரு ஆறுதல், பேச்சினால் ஒரு ஆதாயம், இதெல்லாம் கிடைக்கும். செப்டம்பர் ஒன்றாம் தேதி திங்கட்கிழமை இரவு வரைக்கும் இந்த கேட்டை நட்சத்திரம் தான். அதுக்கப்புறம் சந்திரன் ஆறாம் வீட்டுக்கு தனுசு ராசிக்கு போகிறாரு, மூல நட்சத்திரத்துக்கு. இது வந்து கேதுனுடைய நட்சத்திரம். கேது நமக்கு ரெண்டாம் இடமான தனஸ்தானத்தில் சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உபநட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்னைக்கு ரெண்டாம் இடம் பேசப்படும் பேச்சு, கையிருப்பு பணம், குடும்பம், குடும்ப உறுப்பினர்கள், இது முக்கியத்துவம் வாய்ந்த நிகழ்வுகள் இங்கே நடக்கும். ஒரு சிலருக்கு இடமாற்றம் பண்ணலாம்னு நினைப்போம், ஆனால் அந்த முயற்சிகள் தடையாகும். ஒருத்தரை சந்திக்கலாம்னு நினைப்போம், அது தடையாகும். ஆனால் வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது மற்றும் உற்பத்தி சார்ந்த அனைத்து தொழில்கள் இதுக்கெல்லாம் நன்மை. அதனால் பணப்புழக்கமுள்ள நாள். செப்டம்பர் மூணாம் தேதி புதன்கிழமை பூராட நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். சுக்கிரன் எங்கே இருக்காருன்னு பார்த்தா நம்ம லக்னத்திலேயே சனியினுடைய நட்சத்திரத்திலையும் குருவனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கார். அதனால் சனிக்கும் சுக்கிரனுக்கும் ஒரு தொடர்பு. இதுவும் அகம் சார்ந்த நன்மைகளை கொடுக்கும். குழந்தைகள், திருமண நிகழ்ச்சி, வரன் பார்க்கறது, ஒருத்தர் ஒருத்தர் பேசி உறுதி பண்ணிக்கிறது, பிரியப்பட்டவர்களோடு பிரியமாக பழகிறது, என்டர்டெயின்மெண்ட், வெளிநாட்டு தொடர்பு, மேல் படிப்பு, பூர்வீகம் சார்ந்த நன்மைகள், தந்தை வர்க்கம் சார்ந்த அனுகூலங்கள், இப்படியெல்லாம் நமக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. செப்டம்பர் நாலாம் தேதி உத்திராட நட்சத்திரம், சூரியனுடைய நட்சத்திரம். மகர ராசியில் சந்திரன். நமக்கு சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்திலையும் செவ்வாயினுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கிறனால இன்றைக்கும் பணப்புழக்கமுள்ள நாள். பேச்சுக்கு நமக்கு ந மரியாதை கிடைக்கக்கூடிய நாள். அதிகாரம், அரசு வேலை, பதவி, இது சார்ந்த ஒரு நிகழ்வுகளெல்லாம் நடக்கும். ஒரு விஷயம் வந்து அதிகாரத்தில் இருக்கிறவங்க சொன்னால் உடனே நடக்கும். கமாண்டிங், கட்டளையிடுதல், குடும்ப ரீதியாகவும் ஒரு கௌரவத்தை ஏற்படுத்துறது, வீடு கட்டுறது, இடம் வாங்கிறது, இது சார்ந்த நன்மைகள், தொழில் சார்ந்த நன்மைகள், பதவி, ப்ரமோஷன், புகழ், அரசியல் ஆதாயம், வளர்ச்சி எல்லாமே நல்லாயிருக்கும். செப்டம்பர் அஞ்சாம் தேதி வெள்ளிக்கிழமை திருவோண நட்சத்திரம், லக்னாதிபதியினுடைய நட்சத்திரம் சந்திரன். அதனால் நம்ம கணவன் மனைவி உறவு பலப்படுறது, திருமண நிகழ்ச்சிகளுக்கு இன்வால்வ் ஆகிறது, கலைத்துறைகளில் ஈடுபடுறது, செய்தி விளம்பரத்துறை, ஐடி லைனு, கான்ட்ராக்டு, ஒப்பந்தம், ஆவணங்கள், நண்பர்கள், மூத்த சகோதர சகோதரி உறவுகள், அனைத்து விதமான நன்மைகளையும் ஏற்படுத்தக்கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. செப்டம்பர் ஆறாம் தேதி சனிக்கிழமை அவிட்ட நட்சத்திரம், ரெண்டு பாத மகர ராசி, ரெண்டு பாத கும்பராசி. இன்றைய பலனை நடத்தி தருபவர் செவ்வாய். தன்னுடைய சொந்த நட்சத்திரமான சித்திரையில் தைரிய ஸ்தானத்தில் இருக்கிறார் மற்றும் ராகுனுடைய உப நட்சத்திரத்தில் இருக்கார்.
இன்றைக்கி ஒரு தகவலை சொல்கிறது, ஒரு முக்கியமான உறுதிப்படுத்திக்கிறது, நிகழ்வுகளை உறுதிப்படுத்திக்கிறது, டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது, டெக்னிக்கலாக என்னெல்லாம் செய்கிறோமோ அதையெல்லாம் டெவலப் பண்ணிக்கிறது, இடமாற்றம் மற்றும் ஒரு வீடு விற்கிறது, ஒரு சிறு பிரயாணம் போகிறது, அது குழந்தைகளுக்காக மகிழ்ச்சிக்காக போகிறது, இப்படியெல்லாம் நல்லது நடக்கும். செப்டம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை எட்டாம் வீட்டுக்கு சந்திரன் போயிடுறார். நமக்கு எட்டாம் வீடான கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் ராகுனுடைய நட்சத்திரத்தில் போகும்போது அந்த ராகுவுமே அங்கே எட்டில் இருக்கார். ராகு குருவனுடைய நட்சத்திரத்திலையும் புதனுடைய உப நட்சத்திரத்திலையும் இருக்கின்ற காரணத்தினால இன்றைக்கி திடீர் பண வரவுகள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி நமக்கு கடின உழைப்பின் மூலம் வரக்கூடிய பண வரவு, இன்சூரன்ஸு ரீதியாக வரக்கூடிய பண வரவு அதிர்ஷ்ட நாளாக எடுத்துக்கோங்க. ஆனால் ஒரு சில பேருக்கு ஹெல்த்துலேயும் வாக்குவாதங்கள், ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை போட்டுக்கிறது, வாக்குவாதங்களுக்கும் பார்த்துக்கணும். பொதுவாக சந்திரன் எட்டில் போயச்சுனாலே நம்ம செல்ஃப் டிஃபென்ஸ் வேணும், சுய பாதுகாப்பு வேணும், சுய பக்குவம் வேணும். நம்மையே இழக்கிறதுன்னு அர்த்தம், எதிர்மறையாக சிந்திக்கிறதுன்னு அர்த்தம், எதையாவது பொருளை மிஸ் பண்ணுறதுன்னு அர்த்தம். அதனால் ரொம்ப பக்குவமாக நடந்துக்கணும். கொடுக்கல் வாங்கல்லையும் அப்படித்தான், உறவுகள்லேயும் அப்படித்தான். வேலையில் ஹார்ட் ஒர்க்கு இருக்கும், பட் வந்து பிரயோஜனம் இல்லையே அப்படின்ற புலம்பலோடு இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாட்களில் நம்ம தியானம், ஜபம், வழிபாடுகள் பண்ணிக்கணும். அஞ்சாம் பாவத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இப்போ முனீஸ்வரர், சனீஸ்வரர், ஆஞ்சநேயர், கருப்பசாமி இது மாதிரி வழிபாடுகள் ஒரு கவசம் மாதிரி அந்த ஜபங்களை பண்ணும்போது அந்த கெடுபலன் நடக்கிறதுனுடைய ஒரு பெயின் நமக்கு குறைஞ்சிரும். ஆட்டோமேட்டிக்காக நமக்கு மனசுக்கு இதமாக இருக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜேஎம்எஸ். நன்றி, வணக்கம்.